Welcome to Jackie Cinemas. Jackie Cinemasல இன்றைக்கி வந்து மயிலை ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு மயிலையில் அறுபத்தி மூவர் திருவிழாவுடைய வீடியோ காட்சிகளை இப்போ பார்க்கலாம். ஒரு நகரம் அப்படியே கிராமமாக மாறுமா, அப்படியே கிராமமாக காட்சியளிக்குமா அப்படின்னா நீங்கள் வந்து சென்னையில் வந்து நீங்கள் மயிலை அறுபத்தி மூவர் விழா வந்து நீங்கள் கண்டுகளிக்கணும் அவசியம். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இதை நீங்கள் கண்டுபிடிக்கணும்.
அதிகமாக இருப்பதால் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை வெளியே தெரியா வண்ணம் கழுத்தை முழுமையாக மூடிக்கொண்டு செல்லவும். காவல்துறையின் சார்பாக பொதுமக்களுக்கு எங்கள் அன்பான வேண்டுகோள், முன்பின் தெரியாத நபர்கள் யாராவது உங்களிடம் அணுகி பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகளை உடனடியாக பத்திரமாகவும் பார்த்துக் கொள்ள பார்த்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் நகைகள் வெளியே தெரியாத வண்ணம் கழுத்தை முழுமையாக மூடிக்கொண்டு செல்லவும்.
கடந்த இருபது வருட கால சென்னை வாழ்க்கையில் நான் வந்து முதன்முறையாக போன வருஷமே நான் பார்த்தா கூட நான் ரொம்ப டீப்பாலாம் போகல. இந்த வருஷம் தான் உள்ளார போனால் அவ்வளோ கூட்டம், அவ்வளோ மனித தலைகள். இப்படியான ஒரு கூட்டத்தை நான் பார்க்கவில்லை, இப்படியான கடைகண்ணிகளை நான் பார்க்கவில்லை, இப்படியான தர்ம காரியங்கள், அதாவது நன்கொடைகளாக தர்மமாக உணவுகளாக கொடுக்கின்ற விஷயங்களையும் நான் பார்த்ததே கிடையாது. தெருவுக்கு தெருவு வீட்டுக்கு வாசலில் வந்து ஒரு அவங்களுக்கு அவங்க கிட்ட இருந்த ஒரு தயிர் சாதமோ, அது வந்து ஜூஸோ லெமன் ஜூஸோ எதுவோ கையில் கிடைக்கிறது எல்லாத்தையும் அள்ளி வழங்குற ஒரு விஷயந்தான் மயிலை மூ அறுபத்தி மூணு திருவிழா நிகழ்ச்சிப்படுத்திய விஷயம். அங்கங்கே மிகப்பெரிய அண்டாக்களில் வந்து சாப்பாடு செஞ்சு போ வந்த திருவிழாவுக்கு வர்ற அத்தனை அவருடைய பசியும் போக்கி, அதுவும் இல்லாத சுற்று வட்டாரத்தில் இருக்கிற ஒரு அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த இடத்துலையுமே வந்து ஹோட்டலே இல்லாத அளவுக்கு அவ்வளோ மக்களும் பசி அந்த அந்த மக்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சாப்பாடு கொடுத்துக்கிட்டே அந்த ந அந்த கோயிலை சுற்றி வர்றப்ப அந்த குளத்தையும் சுற்றி வரும்பொழுது நிஜமாலுமே வந்து கால் காசு அரை கா அது இருபத்தஞ்சி காசு பத்து காசுலாம் கணக்கு பார்க்குற கடைக்காரர் மளிகை கடைக்காரர்லாம் வந்து அன்றைக்கி வந்து ஃப்ரீயாக எல்லாருக்கும் ஃப்ரூட்டி, ரோஸ் மில்க்கு, ஜூஸு அப்படின்னு வாரி வழங்கினது. கடலை, அதுக்கப்புறம் வந்து பிரிஞ்சு, அதுக்கப்புறம் இது வெஜ் பிரியாணி, ஜிலேபி, மைசூர் பாக்கு, என்ன what ever it is, என்னெல்லாம் கையில் இருக்கோ அதை எல்லாத்தையுமே வந்து கொடுக்குற ஒரு திருவிழாவை தான் நான் இந்த இந்த இதை பார்க்குறேன். இதில் என்னென்னா மிதமிஞ்சிய அளவில் எல்லாருமே கொடுக்கறதுனால நிறைய பேர் வந்து அதை வந்து நிறைய எடுத்து டேஸ்ட் பண்ணுறேன்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு அதை வந்து நிறைய வேஸ்ட் பண்ண வைபவங்களும் நடந்தது. அதை விட அவ்வளவு மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடின இடம், அவ்வளவு குப்பை கூளங்கள் வந்து நிறைய இருந்த இடத்த வந்து அன்று இரவே வந்து விவேகானந்தா கல்லூரி, ராமகிருஷ்ண மிஷன் ப பசங்க எல்லாரும் நைட்டோட நைட்டாக வந்து ஒவ்வொரு தெருவையும் க்ளீன் பண்ணப்போ நெகிழ்ச்சியை அடைய வச்சாங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. பட் வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது அறுபத்தி மூணு திருவிழாவை பாருங்கள். ஒரு ஒரு கிராமம், ஒரு நகரம் கிராமமாவதை வந்து கண்கூடாக பார்க்கலாம். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து சென்னையில் கிடைக்கும், அதாவது கிராமத்தில் தான் இதெல்லாம் கிடைக்கும்னு சொல்ல எல்லா விஷயமுமே சென்னையில் கிடைக்கும். Don't miss it. மீண்டும் மீண்டும் வேறொரு ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.